நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Arasu TV.
அகில இந்திய ரியல் எஸ்டேட் கூட்டமைப்பின் தேசிய தலைவர் டாக்டர் ஆ.ஹென்றி அவர்களின் பிறந்தநாளை ஆண்டுதோறும் ரியல் எஸ்டேட் துறையின் எழுச்சி நாளாக கொண்டாடப்பட்டு வருவதைத் தொடர்ந்து இந்த ஆண்டும் அவருடைய பிறந்தநாள் முப்பெரும் விழாவாக சென்னை வடபழனி கிரீன் பார்க் நட்சத்திர விடுதியில் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. இந்த மாநாட்டிற்கு அகில இந்திய ரியல் எஸ்டேட் கூட்டமைப்பின் தேசிய நிர்வாக செயலாளர் வி. ஜெயச்சந்திரன் தலைமை வகித்தார். தேசிய குழு பொறுப்பாளர்கள் பொதுச் செயலாளர் நேருநகர் நந்து, செயலாளர் கிங்மேக்கர் ராஜசேகர், பொருளாளர் சந்திரசேகர், துணைத் தலைவர்கள் கிருஷ்ணகுமார், ஜவஹர் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். தேசிய செயல் செயலாளர் கோவை செந்தில்குமார் வரவேற்புரை ஆற்றினார். மேலும் இவ்விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக தகவல் அறியும் உரிமை ஆணையர் பிரதாப்குமார், முன்னாள் குடியரசுத் தலைவர் அப்துல் கலாம் அவர்களின் அறிவியல் ஆலோசகர் பொன்ராஜ், ஆம் ஆத்மி கட்சியின் தமிழ்நாடு மாநில தலைவர் வசீகரன், தமிழ் ஆட்சி மன்ற முழுநேர குழு உறுப்பினர் ஜியாவுதீன், நீதியின் குரல் சி. ஆர். பாஸ்கரன், மதுரவாயல் சட்டமன்ற உறுப்பினர் காரப்பாக்கம் கணபதி, திருப்போரூர் சட்டமன்ற உறுப்பினர் எஸ். ஆர். பாலாஜி உள்ளிட்ட ரியல் எஸ்டேட் முகவர்கள், புரமோட்டர்கள், தொழிலதிபர்கள் பலர் கலந்து கொண்டனர். மேலும் சிறப்பு அழைப்பாளர்கள் மற்றும் ஃபெய்ரா நிர்வாகிகளுக்கு நினைவு பரிசுகள் வழங்கப்பட்டன. மேலும் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு மாநிலம் முழுவதும் மரம் நடு விழா, முதியோர் ஆதரவற்றோர் இல்லங்களில் காலை, மதிய, இரவு உணவு என மூவேளை உணவுகள் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது.
To you. Happy birthday, happy birthday.
வேற சாங், வேற சாங்.
2018 வரைக்கும் பிறந்த நாளை நான் கொண்டாடவே இல்லை. ஆனால் அகில இந்திய ரியல் எஸ்டேட் கூட்டமைப்பில் இருக்கக்கூடிய மாநில பொறுப்பாளர்கள், தேசிய பொறுப்பாளர்கள், மாவட்ட பொறுப்பாளர்கள், முக்கிய பிரமுகர்கள், உறுப்பினர்கள், கண்ணியத்துக்குரியவர்கள் அத்துணை பேருக்கும் பிறந்த நாளை கொண்டாடி இருக்கிறோம். ஏன் அப்படின்னா, நீங்க இந்த நிகழ்ச்சியினுடைய துவக்கத்துல பார்த்திருப்பீங்க. நான் என்னுடைய துவக்க காலத்துல தொடர் வண்டியில பயணிக்கிறது உண்டு. பயணிக்கும் பொழுது அங்கு பார்வையற்றவர்கள் பெக் பண்ற நிலைமையை பார்த்து நான் வருத்தப்பட்டிருக்கிறேன். அவர்களோடு நான் பேசும் பொழுது அவர்கள் வந்து, நாங்களும் இந்த சமூகத்தில் சுயமாய் வாழ்வதற்கு முயற்சி செய்கிறோம், ஆனால் எங்களை ஊக்குவிப்பதற்கு ஆட்கள் இல்லை என்று சொல்லும் பொழுது அப்பொழுது தோன்றிய அந்த விஷன் தான் இன்றைக்கு 1000க்கும் மேற்பட்ட பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகளை தொழில் முனைவோர்களாக மாற்றியிருக்கிறோம். ஆனால் 2019 புதிய கட்டமைப்பு, இந்த ஃபெய்ராவினுடைய புதிய கட்டமைப்பு, இங்க இருக்கக்கூடிய செயலாளர் ராஜசேகர் சார் என் கூட 15 ஆண்டுகள் பயணிக்கிறாரு, 16வது ஆண்டு இது. ஆனால் புதிதாக அப்ப 2016ல ஏற்பட்ட அந்த தடையை, தடை என்று சொன்னால் அதை உடை என்று சொல்லி உடைப்பதற்கு கரம் கோர்த்த வீட்டுமனை அபிவிருத்தியாளர்கள் அத்தனை பேரும் ஒருங்கிணைந்து செங்கற்களாக கட்டப்பட்ட புதிய கூட்டமைப்பினுடைய பொறுப்பாளர்கள் 2019 என்னுடைய பிறந்த தினத்தை மிக பிரம்மாண்டமாக எண்ணற்றவர்களுக்கு, எளியவர்களுக்கு உதவிகளை செய்யக்கூடிய வகையில அவர்கள் உதவிக்கரம் நீட்டி இல்லாதோருக்கு ஈந்து இயலாதோருக்கு உதவுகின்ற அந்த ஒரு நலத்திட்டங்களை செய்ததன் மூலமாக அன்றையிலிருந்து நான் அந்த பிறந்த தினத்தை அவர்கள் கொண்டாடுவதற்கு, நான் கொண்டாடுவதற்கு இல்லை, அவர்கள் கொண்டாடுவதற்கு நான் ஒப்புக்கொண்டேன். இதுதான் நிதர்சனம். இன்றைய பிறந்த தினத்தில் கூட இவ்வளவு மகிழ்ச்சியா காலையிலிருந்து மாலை வரைக்கும் தொடர்ந்து 3 வேலையும் பார்த்தீங்கன்னு சொன்னா Madras city properties, Sindhu Ramamurthy sir, Balaselvam sir, Umamahesh அண்ணன், சாமிநாதன் அண்ணன், புவனேஸ்வரி அண்ணா, கோபாலகிருஷ்ணன் சார், கார்த்திக் தம்பி, சுதாகர் அண்ணன், சுரேஷ் சார், பாலமுருகன் பண்ருட்டி, அதே போல மோகன் அண்ணன், நடுங்குத்தகை மோகன் அண்ணன், திருப்பூர் லோகநாதன் சார், நம்ம நேருநகர் நந்தண்ணன், திருவாரூர்ல பிரியாகாந்தன் தம்பி, அதே போல மோகன்குமார் சார் பிரவீன் பினான்ஸ்ல இருந்தவர், அதே போல Udayakumar sir Praveen property, smart Vinod உள்ளிட்டவர்கள் 3 வேளையும் எண்ணற்ற முதியோர்களுக்கு, குழந்தைகளுக்கு, ஆதரவற்றவர்களுக்கு நீங்கள் உங்களுடைய ஆதரவு கரத்தை நீட்டி நீங்க உணவு வழங்கியிருக்கிறீங்க. உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய நெஞ்சம் நிறைந்த நன்றிகள். அதே போல இன்னும் கூடுதலா அரியலூர் டிடிசிபி அலுவலகத்துல ஒரு 15 அடி 12 அடி இருக்கிற உயரம் வந்து அந்த மரக்கன்றுகளை நட்டு கூடுதலா சிறப்பு சேர்த்திருக்கிறாரு அண்ணன் கிருஷ்ணகுமார் அவர்கள், துணைத் தலைவர். அவருக்கும் நன்றி. இன்னும் எண்ணற்ற நலத்திட்டங்களை வந்து பட்டியல் இன்னும் வரல. வந்த வரைக்கும் இந்த நிகழ்ச்சி இன்னும் எண்ணற்றவர்கள் செஞ்சுக்கிட்டே இருக்கிறீங்க, அதனுடைய பட்டியல் இன்னும் வரல. அதே போல தலைக்கவசத்தை வந்து நம்முடைய ராஜசேகர் சார் கிங்மேக்கர் ஃபவுண்டேஷன் சார்பில் 1000 தலைக்கவசத்தை வழங்குறதுக்கு இன்னைக்கு அனுமதி கேட்டிருந்தார் அமைச்சர் இடத்துல. அவர் இன்னைக்கு அனுமதி கொடுக்காததுனால அவர் தள்ளி வச்சிருக்கிறார். சோ உங்கள் அத்தனை பேருக்கும் மக்களுக்கான மகத்தான திட்டங்களை, ஆகச்சிறந்த அரும்பெரும் திட்டங்களை தேவையுள்ள மக்களுக்கு.